Welcome to budget cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சூப்பரான Beetroot Chapati. நல்ல ஹெல்த்தியான இந்த சப்பாத்தியை ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Beetroot Chapati செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பீட்ரூட்டை தோலை சீவிட்டு நல்லா கட்டங்கட்டமாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 4-5 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இதை போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அந்த பீட்ரூட், பச்சை மிளகா, இஞ்சி மூணையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கப் கோதுமை மாவு அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த பீட்ரூட் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இது கூட சீரகத்தூள் ஒரு ஸ்பூன். நம்ம சீரகம் முழுசாக கூட போடலாம், லைட்டாக இடித்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் ஒரு டீஸ்பூன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிருக்கோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஓமம் ஒரு ஸ்பூன். இது போடும்போது நல்லா அந்த வாசமாக இருக்கும். இந்த சீரகம் ஓமம்லாம் அதுக்காக தான் போடுறது. அது கொஞ்சம். இது கூட கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தயக்கீரை, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுவும் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு. இந்த பீட்ரூட்டில் இருக்கிற அந்த ஜூஸே இந்த மாவு பிசைகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். பத்தாத பட்சத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாவோடு சேர்ந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பீட்ரூட்டெல்லாம் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி போட்டு கொடுக்கும்போது பூரி அந்த மாதிரி கூட போடலாம். போட்டு கொடுத்தா அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு, எல்லாமே கலந்து வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா இந்த மாவு ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்திகளாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மாவு ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. செம்ம சாஃப்டாக சூப்பராக நல்லா ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு தேவையான அளவு உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரியே எல்லா உருண்டைகளையும் உருட்டிக்கலாம். ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். நம்மளோட உருண்டையை வச்சுட்டு மாவு தடவிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்குவோம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சப்பாத்திகளாக தேய்ச்சி எடுத்துக்குவோம். சப்பாத்திகள்லாம் தேய்ச்சி ரெடியாக இருக்குது. தோசை தவா ரெடியாக இருக்குது. அப்படியே போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் கூட போட்டு சுடலாம். ஆனால் நெய்யை அடுப்பில் போட்டு சுடுறதுக்கு பதிலாக நல்லா சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே நெய் தடவி சர்வ் பண்ணால் நல்லா சூப்பராக இருக்கும்.
ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி திருப்பி விட்டு ஒரே பக்கமாக ரொம்ப நேரம் போட்டோன்னா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஒரு 10 செகண்ட் 10 செகண்ட் இடைவெளியில் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம இந்த சப்பாத்திகளை சுட்டு எடுத்துக்கலாம். இதுலேயே காரம் எல்லாமே இருக்கிறதுனால இதுக்கு வந்து சைடிஷ்னு தனியாக எதுவும் நம்ம கிரேவி அந்த மாதிரிலாம் வைக்க தேவையில்லை. ஊறுகாய் அப்படி இல்லைன்னா தயிர் நல்லா உப்பு போட்டு தயிர் தாளித்து தயிர் ஆனியன் ரைத்தா அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கஸ்தூரி மேத்தி லீவ்ஸ்லாம் போட்டதெல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். அது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக தெரியும். பீட்ரூட் சப்பாத்திலாம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். மேலே நெய் போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே எல்லா சப்பாத்திகளையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன தாளிக்கிற கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே அதில் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு வெடித்தோடனே ஒரு பட்டை மிளகா வத்தல் நல்லா பிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை அமர்த்திக்குவோம். இதை தயிர் ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த தாளிச்சதை போட்டு இந்த சப்பாத்திக்கு சர்வ் பண்ணால் செம்மையாக இருக்கும். நம்மளோட அருமையான பீட்ரூட் சப்பாத்தியும் அதுக்கு சூப்பராக தயிரும் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.